பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களே, பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. dharmapuri மாவட்டத்தின் புதிய வரலாறு, உங்களுடைய 78 ஆண்டு கால கோரிக்கை மொரப்பூர் dharmapuri railway திட்டத்தை மத்திய அரசு அனுமதி அளித்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு உங்களை தேடி வந்த நேரத்தில் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். நிச்சயமாக இந்த மொரப்பூர் dharmapuri railway திட்டத்தை கொண்டு வருவேன் என்று உறுதி அளித்தேன். வெற்றி பெற்ற பிறகு 18 முறை வெற்றி பெற்ற பிறகு 18 முறை அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் நேரிலே நான் சந்தித்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்தேன். 18 முறை என்பது சாதாரணது கிடையாது. அதன் பிறகுதான் 2016 மத்திய அரசின் ரயில்வே துறை நிதிநிலை அறிக்கையில் இந்த திட்டம் இடம்பெற்றது. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு புதிய ரயில் திட்டம், அது dharmapuri Morappur ரயில் திட்டம். ஆனால் அந்த திட்டம் 150 கோடி ரூபாய்க்கு அனுமதி அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த திட்டத்தின் செயல் தமிழக அரசு 50 விழுக்காடு நிதியை கொடுக்க வேண்டும் என தமிழக அரசு அந்த 50 விழுக்காடு நிதியை கொடுக்க மறுத்துவிட்டது. பிறகு இந்த திட்டம் மீண்டும் ஒரு ஆய்வறிக்கை நடத்தி 150 கோடி ரூபாயிலிருந்து 358 கோடி ரூபாய்க்கு உயர்த்தப்பட்டது. இது விரிவான அறிக்கை.
மீண்டும் தமிழக அரசிடம் நிதியை கேட்டோம். மீண்டும் தமிழக அரசு எங்களிடம் நிதி இல்லை என்று கடிதம் மூலமாக கடந்த ஆண்டு கடந்த மாதம் டிசம்பர் மாதம் கடிதம் மூலமாக மத்திய அரசுக்கு எழுதினார்கள். அதன் பிறகு 18வது முறை ரயில்வே துறை அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்து அழுத்தம் கொடுத்து வலியுறுத்தி பிறகுதான் இந்த மொரப்பூர் dharmapuri ரயில்வே திட்டத்தை முழுமையாக மத்திய அரசு செயல்படுத்தும் என்று, இது ரயில்வே போர்டு முழு நிதியும் கொடுக்கும் என்று ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இதற்கு அமைச்சரும் அதிகாரிகளும் அனுமதி கொடுத்தார்கள். இந்த தகவலை நேற்றைய முன்தினம் எனக்கு அமைச்சர் தகவல் தெரிவித்து கடிதம் மூலமாக அனுப்பியிருக்கின்றார். இன்னும் 10 நாட்களில் இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்படும். இந்த திட்டம் நிறைவேறினால் சென்னையிலிருந்து நேரடியாக நீங்கள் dharmapuriக்கு வரலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் 33 மாவட்டங்கள் இருக்கிறது. 33வது மாவட்டம் தான் புதிய மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். அதில் 30 மாவட்டத்திற்கு இன்று சென்னையிலிருந்து நேரடியாக அந்த மாவட்ட தலைநகருக்கு செல்லலாம். இரண்டே மாவட்டத்திற்கு மட்டும்தான் இதற்கு முன்பு செல்ல முடியாது. ஒன்று dharmapuri, அடுத்தது கிருஷ்ணகிரி. இது உங்களுடைய 78 ஆண்டு கால கோரிக்கை. இந்த திட்டத்திற்கு இப்பொழுது நிதி முழுமையாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த திட்டத்தை தொடங்க இருக்கின்றார்கள். இந்த திட்டம் நிறைவேறவுடன் dharmapuri மாவட்டம் முழுவதும் வளம் பெறும், வளர்ச்சி பெறும், பொருளாதார முன்னேற்றங்கள் வரும், வாழ்வாதாரம் பெருகும், தொழில் பெருகும், மிகப்பெரிய வளர்ச்சி வரும் இந்த மாவட்டத்திற்கு. கடந்த கால வரலாறுகளை நாம் பார்த்தோம். dharmapuri இடைத்தேர்தல் 1965 அன்று காமராசர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார், வெற்றி பெற்றால் dharmapuri மாவட்டத்தை நாங்கள் புதிய மாவட்டமாக அறிவிப்போம் என்று. பிறகு 65 dharmapuri மாவட்டம் என்று புதிய மாவட்டம் துவக்கப்பட்டது. அதன் பிறகு பார்த்தால் dharmapuri மாவட்டத்திற்கு அடையாளங்கள் ஒரு கலெக்டர் ஆபீஸ், ஒரு எஸ்பி ஆபீஸ். அதன் பிறகு ஒரு முக்கிய அடையாளத்தை கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி dharmapuri மருத்துவக் கல்லூரியை கொடுத்தது. அந்த dharmapuri மருத்துவக் கல்லூரி அனுமதி கொடுத்ததே இந்த anbumaniramadoss கொடுத்தேன், கையெழுத்து போட்டேன். அது இல்லாமல் குடிநீர் திட்டத்தை, குடிநீர் பிரச்சனையை ஒழிக்க வேண்டும் என உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை முதல் முதலாக கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி தொடர் போராட்டம் செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இது ஒரு போராட்டம் இல்லை, தொடர் போராட்டம். மனித சங்கிலி, சாலை மறியல், உண்ணாவிரதம், சட்டமன்றத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு, எத்தனையோ போராட்டங்கள் செய்த பிறகுதான் அதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த அடிக்கல் நாட்டிய விழாவில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பேசியது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அவர் பேசிய வார்த்தையில் அந்த விழாவிலே மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கையை ஏற்றுதான் இந்த திட்டத்தை இன்று அடிக்கல் நாட்டுகின்றேன் என்று அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அடுத்தது உங்களுக்கு தெரியும், இதே இடத்தில் 3 மாதத்திற்கு முன்புதான் ஒகேனக்கல், அதாவது dharmapuri மாவட்டத்தினுடைய நிரந்தர குடிநீர் தீர்வு, விவசாயத்திற்கு நீர் தீர்வு, நிரந்தர தீர்வு, காவிரி dharmapuri மாவட்டத்தில் உபரி நீர் திட்டம். காவிரியில் ஒகேனக்கல் பகுதியில் 3 TMC தண்ணீரை நீரேற்று மூலமாக எடுத்து வந்து ஒட்டுமொத்த இந்த dharmapuri மாவட்டத்திற்கு கொடுக்க வேண்டும் என அந்த திட்டம். இதை முதல் முதலில் சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி, போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி, பிறகு கையெழுத்து இயக்கம் துவங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி துவக்கியது. என் தலைமையிலே துவக்கி தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பிலே 10 லட்சம் கையெழுத்து வாங்குவோம் என்று ஒரு இயக்கமாக துவங்கி இன்று 10,20,000 பேர் கையெழுத்து போட்டிருக்கின்றார்கள் இந்த திட்டம் வேண்டும் என்று. இதுல கட்சியில யாரும் பார்க்கல, எந்த ஜாதி எந்த மதம்லாம் பார்க்கல, ஒட்டுமொத்த dharmapuri மாவட்டத்தை மக்கள் எல்லாமே எல்லா கட்சிக்காரர்களும் அவங்களே முன் வந்து கையெழுத்து போட்டாங்க. 10,20,000 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த கையெழுத்துலாம் எடுத்துட்டு போயிட்டு நான் முதலமைச்சரை சந்திக்க இருக்கின்றேன். சந்தித்து இந்த திட்டத்தை அறிவிக்க வலியுறுத்தி தொடர்ந்து வலியுறுத்துவேன். இந்த ஒரு திட்டம் நிறைவேறினால் உங்களுடைய அத்துணை குடிநீர் பிரச்சனையும் தீரும், வாழ்வாதாரம் பெருகும். இந்த மாவட்டத்தில் 3 லட்சம் பேர் வெளி மாவட்டம் வெளி மாநிலங்களுக்கு வேலை கூலி வேலைக்கு போயிருக்கின்றார்கள். இங்க வாழ்வாதாரம் இல்லை என்ற காரணத்தால் அவர்களெல்லாம் திரும்பி வருகின்ற சூழலை இந்த anbumaniramadoss உங்களுக்காக நான் உருவாக்குவேன்.
இதெல்லாம் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சி. இது மட்டுமில்ல, சிப்காட் நல்லம்பள்ளி பகுதியில் 1200 ஏக்கர் இருக்கு, இன்னும் 700 ஏக்கர், 1900 ஏக்கர் சிப்காட் வேண்டும் வேண்டும் என்ற பல போராட்டங்கள் நாம் செஞ்சிருக்கிறோம். என் தலைமையிலே செஞ்சிருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறது. நிச்சயமாக சிப்காட்டை dharmapuri மாவட்டத்திற்கு உறுதியாக பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வரும். இது உறுதி, உறுதி, உறுதி.